அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே எளிமையான சொற்களாலான சுற்றுச்சூழல் சார்ந்த ஆத்திச்சூடி பாடல் ஒன்று பார்த்தோம். இப்போது ஒரு சுற்றுச்சூழல் பாடல் பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு எந்த பாடல் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடி. அண்டத்தை பசுமையாக்கு, அண்டத்தை பசுமையாக்கு, ஆரோக்கியமாக வாழ், ஆரோக்கியமாக வாழ், இலைகளை உரமாக்கு, இலைகளை உரமாக்கு, ஈகை செய் பூமிக்கு மரக்கன்றை, ஈகை செய் பூமிக்கு மரக்கன்றை, உணவை வீணாக்காதே, உணவை வீணாக்காதே, ஊரை சுத்தமாக்கு, ஊரை சுத்தமாக்கு, எரிபொருளை சிக்கனமாக்கு, எரிபொருளை சிக்கனமாக்கு, ஏசி காற்றை தவிர், ஏசி காற்றை தவிர், ஐவகை நிலத்திலும் மாசகற்று, ஐவகை நிலத்திலும் மாசகற்று, ஒரு துளி நீரையும் வீணாக்காதே, ஒரு துளி நீரையும் வீணாக்காதே, ஓசோன் படலத்தை காத்திடு, ஓசோன் படலத்தை காத்திடு, ஔதடம் இல்லா வாழ்வே வாழ், ஔதடம் இல்லா வாழ்வே வாழ்.